குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, குங்கும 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 குங்குமப்பூவே, கொஞ்சம் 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 புறாவே, நெஞ்சம உன்னை கண்டதும் எங்கும் பொங்குது தன்னாலே. போக்கிரி ராஜா போதும் ராஜா, ஹே போக்கிரி ராஜா, ஹே போதும் ராஜா, போக்கிரி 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 ராஜா, பொம்பளை கிட்டே ஜம்பமா வந்து வம்புகள் பண்ணாதே, பொம்பளை கிட்டே ஜம்பமா வந்து வம்புகள் பண்ணாதே, தந்தனம் தானா சிட்டுகள் பாடி தந்தனம் பண்ணாதே, மந்திரத்தாலே மாங்காய் தான் பறிக்க எண்ணாதே.
ராஜா போதுமே ராஜா, பொம்பளை கிட்ட
ஹே குங்குமப்பூவே, ஹ கொஞ்சம் புறாவே, நெஞ்சம உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே. போக்கிரி ராஜா போதும் ராஜா, பொம்பளை கிட்ட ஜம்பமா வந்து வம்புகள் பண்ணாதே,
ராஜா போதுமே ராஜா, பொம்பளை கிட்ட வம்பங்கள் வந்து வம்பங்கள் பண்ணாதே. சித்திரப்பட்டு சேலையை கண்டு உனக்கு தெரியுமா?
சித்திரப்பட்டு சேலையை கண்டா உனக்கு பிடிக்குமா, மந்திரத்தாலே மாங்காய் தானே பறிக்க முடியுமா? ஹ குங்குமப்பூவே, ஹ கொஞ்சி போறாவே, நெஞ்சம உன்னை கண்டது இன்பம் பொங்குது தன்னாலே.
போக்கிரி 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 ராஜா, போதுமே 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 ராஜா, பொம்பளை கிட்டே வம்புகள் வந்து வம்புகள் பண்ணாதே.
போக்கிரி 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 ராஜா, போதும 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 ராஜா, ஜம்பமா வந்து வம்புகள் பண்ணாதே. அம்மா என்ன பாட்டுங்கெல்லாம் ஐயாட்டெல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
ம், இது நீங்கள் வேற சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்குறீங்களா?
இல்லை
நீங்கள் வேற சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்குறீங்களா? இந்த மாதிரி இந்த பாட்டு பாடி, இந்த பாட்டு பாடி தானே டான்ஸ் ஆடி வேறு சேனலுக்கு பாட்டு பண்ணீங்க.
இல்லை தெரியல. ஒன்று
நீங்கள் எனக்கு லிங்க் அனுப்புனீங்கல்ல?
இப்போ பண்ணதா இல்ல?
ஆமாம், அன்னைக்கு பார்க்க சொன்னீங்கல்ல.
ஆமாம், அது பாரு, அது பாரு.
சேனல் நேம் தெரியுமா?
இல்லை, அதுதான் தமிழ்நாடு டைம்.
ஆ, அதை சொல்லுங்கள். வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ ஆமாம்.
இன்னொரு சேனலில் நீங்கள் பாடுனீங்கல்ல, அந்த பேட்டியை பற்றி சொல்லுங்கள்.
ஆ
எந்த சேனலில் பாடுனீங்க?
தமிழ்நாடு டைம்ஸ்
தமிழ்நாடு டைம்ஸ் அப்படிங்கிற சேனலில் நீங்கள் பாடி இருக்கிறீங்க.
டைம்ஸ் பாடு. ஆமாம், அந்த வந்து அவர் வந்து அந்த யூடியூப்பில் வந்து போஸ் இந்த அவர் தான் இந்த என்னை அறிமுகப்படுத்தி இந்த பாடலுக்கு வந்து வழிவகுத்து பாட சொன்னார்.
ம் ம். அப்போ நான் வலியுறுத்து பாட வைக்கல.
நீ தான் உன்னிதான் எங்கப்பா இந்த பாடலுக்கு இப்போ பாடக்கூடிய பாடலுக்கு ஆ ஆ ஆமாம் ஆமாம், இந்த சுபா அம்மா தான் எனக்கு இந்த வழி வகுத்தவங்க.
நான் தானே ஃபஸ்ட்டு. நான் தான் ஃபஸ்ட்டு, அவங்க நெக்ஸ்ட்டு. நான் மிந்திய உங்களை பாட வச்சிட்டேனே.
இந்த யூடியூப்க்கு பாட வச்சுட்டு அவங்க தான். ஆ நீ சொன்ன.